ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான ஹார்வெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து நான் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து எப்படியாவது கன்ஃபார்மாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடுவேங்க. ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கார்டனில் வந்து நல்லா வந்து வாட்ரிங் பண்ணிட்டு தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவேன். அது என்னோடய வந்து ஒரு டெய்லி ஹேபிட்னு சொல்லலாம் ஹார்வெஸ்ட் பண்ணுறப்ப. ஏன்னா அது பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு ஒரு அழகாகவும் இருக்கும், ஹாப்பினஸ்ஸும் கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சால். அதாவது என்னோடய கார்டன் வீட்டுக்குள்ளேற வந்து கொஞ்சம் க்ரௌண்ட் கார்டன் இருக்காங்க, அங்கே தான் வந்து பிரிஞ்சால் எடுத்துட்டேன். ரெண்டு பிரிஞ்சால் வந்து, அதாவது ஒயிட் பிரிஞ்சால் இவன். அதை இந்த கத்திரிக்காய் செடியில் வந்து கத்திரிக்காய் இருக்கான்னு தெரியாது. கொஞ்சம் நாள் ஆனோடனே பூச்சிங்க மட்டும் நிறையா இருப்பாங்க. இங்கே எதில் இதில் எதிராக கத்திரிக்காய் செடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பூச்சிங்க வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுவாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் பூச்சி ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு முன்னாடியே, ஏன்னா அந்த இடத்துல வந்து நல்லா வாட்ரிங் விடும்போது அந்த இடத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணி வாட்ரிங் விடணும். ப்ளஸ் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, சாம்பல் இருக்குது இல்லையா, அந்த இதை வந்து அதில் தூவி விட்டுருவேன். இல்லாட்டா நான் என்னென்னா வேப்பிலையை வந்து ஊற வச்சு அந்த இது கூட கொடுக்கலாம். மற்றபடி நான் வந்து நேச்சுரலாக தான் எல்லாமே வந்து கொடுக்குறது. எதுவும் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து அதுக்கு வந்து மருந்து வந்து எதுவும் தெளிக்கிறது கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய், கொடியவரை. இவன் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குபீர்னு குபீர் சிரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த காய். திடீர்னு நல்லா பூ பூப்பானுங்க, அப்படியே அதெல்லாம் காயாக மாறிட்டு கொஞ்சம் கேப் விட்ருவானுங்க. கேப் விட்டு திரும்ப வந்து குபீர்னு வந்து பார்த்திங்கன்னா பூ வைப்பானுங்க, காய் காப்பானுங்க. அந்த மாதிரி தான் இவனுங்க. ஸோ இவங்களை பார்த்து எனக்கு வந்து இவங்களை பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி தான் காய் தந்துட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காந்தாரி. காந்தாரி இவங்களை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆகிடுங்க. இந்த இவன் செர்ரி டொமேட்டோ இந்த இந்த ரகத்தையெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் போதும்டான்னு ஆகும். பட் ஆனால் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ க்யூட்டாக இருப்பானுங்கங்க. அது அந்த மைக்ரான்ஸ் மாதிரி இருக்கும், மைக்ரான்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப மைனூட்டாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த காந்தாரி. இவனை வந்து என்ன கொஞ்ச நாள் நான் வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா க்ரோ பேக்கில் இருக்குது அவங்களே வந்து ஃபோக்கஸ் பண்ணதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு பார்க்காத விட்டதுனால நிறைய சில்லிஸ் வந்து என்னென்னா பழுத்துட்டானுங்க. அந்த பழுத்ததும் அந்த வாட்டருக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்கிறானுங்க பாருங்களேன், எவ்வளோ சில்லி பாருங்கள். நான் இவனை வந்து கோகோனட் சட்னி பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருப்பானுங்கங்க. எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோரிங் தானே, இந்த மாதிரி ஒரு காயும் இருக்குதுன்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் கார்டன்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா நம்ம கொத்தமல்லி. இவன் வந்து என்னென்னா நாட்டு கொத்தமல்லி. ஸோ அதனால ரொம்ப பெருசாலாம் வளர மாட்டான். ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்ந்துட்டு வ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலைன்னா அவனே பூ பூத்துருவான். நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலன்னா போங்கடா, நான் ஆட்டோமேட்டிக்காக பூ பூத்துடுறேன் அப்படின்ற மாதிரி இருப்பான். பட் ஆனால் ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போதே அப்படி ஒரு ஸ்மெல்லுங்க.
என்ன வேணாலும் சொல்லுங்கள், அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம அடிச்சுக்கவே முடியாது. அதோட அரோமா இருக்குது பாருங்களேன். நான் அப்படியே அது பக்கத்தில் போய் அது பிக் பண்ண உடனே அப்படி ஒரு அரோமா. அவன் வந்து என்னென்னா ஃபுல்லாக வாட்ரிங் அடித்ததுனால அவன் மேலே வாட்டரெல்லாம் பட்டு மயங்கிட்டான். ஸோ மயங்கினதோட வந்து தூக்கிட்டு வாங்கடா அப்படின்ற மாதிரி எழுந்து வாங்கடா அப்படின்ற மாதிரி எழுந்து கூட்டிக்கிட்டு வந்தாச்சு. ஒரு ஒரு அரை கை அந்த அளவுக்கு வந்து கொத்தமல்லி வந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் முடிச்சாச்சா. வாங்க நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா என்னோடய வெளி வீட்டுக்கு வெளியில் கொஞ்சம் கிரவுண்ட் கார்டன் இருக்காங்க, க்ரோ பேக் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள போய் கட் பண்ண போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்லி வந்து முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான். நீ வந்து நெக்ஸ்ட்டு பூ பூத்துட்ருக்கானுங்க. நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்ட் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும் எப்படியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஆனால் இவங்க இவங்களுக்கு வந்து எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தவே பத்தாதுங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு நான் வந்து ஒரு பெரிய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவ்வளோ சில்லிஸ் கொடுத்துருக்கானுங்க. அந்த என்ன எனக்கு வந்து எப்படியும் ஒரு ஒன் இயர் வரைக்கும் வரமிளகா வாங்கவே தேவையில்லைங்க வெளியில். அந்த அளவுக்கு வந்து ரெட் சில்லிஸ் வந்து எனக்கு வீட்டில் வந்து நான் சூப்பராக வந்து சேவ் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அதுவும் எக்ஸ்ட்ராவாக தான் இருக்குமே தவிர்த்து எனக்கு ஆனால் இப்போதைக்கு போதும் போதும்னு அளவுக்கு வந்து சில்லிஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ஆனால் இதோட ஹார்வெஸ்ட் முடிச்சிட்டானுங்க இவங்க. நீ அவ்வளோதான், சில்லிஸ் எதுவும் செடியில் இல்லை, ஒரு ஒன்று ரெண்டு தான் இருக்கானுங்க. ஸோ அவங்கள முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி இவங்க வந்து பழுத்து பழுக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க. பட் ஆனால் இன்னும் நான் ஹார்வெஸ்ட் பண்ணலை. இவங்க நீங்கள் இங்கேயே இருங்கடான்னு சொல்லிட்டு அவனையும் ஒரு கத்திரிக்காய் பச்சை கலரில் ஒரு க்ரீன் கலர் பச்சை கத்திரிக்காய் இருப்பானுங்களே அவங்களையும் வந்து விட்டுட்டு போயிட்டேன். நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த சைட்லேயும் ஒரு கிரவுண்ட் கார்டன் இருப்பாங்க. இந்த கத்திரிக்காவுக்கும் நான் வந்து ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேங்க. இந்த கத்திரிக்காய் செடிக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படின்ற அளவுக்குங்க ஒரே ஒரு செடி தான், அந்த அளவுக்கு எனக்கு காய் கொடுத்துருக்கான். நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு இது. ஆனால் பிக் பண்ண ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு அவனை பிக் பண்ணுறதுக்கு அவனே பாவங்க புடுங்கின புடுங்கல ஜம்ப் பண்ணி அங்கிட்டு வந்து ஜம்ப் ஆகி போயிட்டான். ஏன்னா என்னால் வந்து வீடியோ கையில் பிடிச்சிட்டு பிக் பண்ண முடியலை. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து அந்த அந்த ஒரு காயே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வெயிட் இருக்குது. ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க. வரி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கத்திரிக்காய் அப்படியே குண்டு குண்டாக பார்க்குறதுக்கு ஒரு ஹெல்த்தியான காயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த காய் தான் நான் சொல்லுவேன். அப்படி ஒரு அழகு பார்க்குறதுக்கே. ஸோ அவங்களையும் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நானும் ஸ்லோ மோஷனில் போடலான்னு போட்டேன், அது உருண்டு ஓடி போச்சு.
சரி வாடா அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவன் தாங்க. யார்? நம்ம செரி டொமேட்டோஸ். இந்த செரி டொமேட்டோஸும் இந்த காந்தாரி நான் சொன்ன மாதிரி இவனை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் எனக்கு என் போடா அப்படின்ற மாதிரி ஆகிடும். பட் ஆனால் இந்த நான் இப்போ பிக் பண்ணிகிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தாங்க. ஒரே ஒரு செடி தான். நீங்கள் பாருங்கள் ஃபைனலாக எவ்வளோ காய் மட்டும் நான் பிடுங்குறேன்னு சொல்லிட்டு. என்னால் வீடியோ எடுத்துகிட்டு உங்களால் எனக்கு காமிக்கவே முடியல. கை வந்து அவ்வளோ பெயின் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து கார்டன் வளர்க்குறதெல்லாம் அவ்வளோ ஈஸியே இல்லைங்க. நம்ம சொல்லலாம் இது லோ மெயின்டெனன்ஸ் அது இதுன்னு சொல்லலாம். எவ்வளோ காய் தந்திருக்கான் பாருங்கள். பட் ஆனால் பராமரிப்பு இல்லைன்னா வந்து கன்ஃபார்மாக நம்ம வந்து அதில் வந்து ஏர்ன் பண்ணவே முடியாது. வெஜிடபிள்ஸ் நம்ம தரவே மாட்டாங்க. இவங்க குழந்த மாதிரி தான். இவங்களை வந்து டெய்லி வந்து இவங்களை எப்படி பாதுகாக்கணுமோ அப்படி தான் பாதுகாக்கணும். இல்லைன்னா வந்து ஃபஸ்ட் டைம் நல்லா வருவானுங்க. ஃபஸ்ட் டைம் எந்த ஒரு மண்ணுலேயுமே வந்து நல்ல மண்ணாக இருந்துச்சுன்னா சூப்பராக வந்து காய் தருவானுங்க. பட் ஆனால் போக போக வந்து மண் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அவங்களுக்கு அந்த சத்து வந்து ஒழுங்காக கிடைக்காது. அவங்களுக்கு என்னென்ன நியூட்ரிஷன் வேணுமோ அதெல்லாம் கிடைக்காது. ஸோ அதனால நம்ம கன்ஃபார்மாக எல்லாத்துக்குமே மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் ஆகணும். இது வந்து ஃபஸ்ட் டைமாக இந்த இந்த மண்ணில் வந்து நான் காய் போட்டிருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு போக போக நான் என்ன பண்ணுவேன்னா அடிக்கடி அந்த மண்ணை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்போ தான் வந்து மண் இறுகாமல், அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம காய் போடுறதுக்கு வந்து மண் வந்து கன்ஃபார்மாக இறுகாமல் பார்த்துக்கிறணும். ஸோ வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறணும். அது அது பார்த்துக்கிட்டாவே நல்லா வந்து நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்குற அந்த உரங்களும் சரி, அது வந்து அதோட மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக வந்து காய் வந்து நம்மளுக்கு ஈல்டு தரும். ஸோ வந்து நெக்ஸ்ட் வந்து அதான் சொன்னேன் இல்லையா, சில்லிஸ் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் பிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம தூங்கா மூஞ்சி அவனோடையும் கொஞ்சம் ப்ளே பண்ணிவிட்டு அவங்கள வந்து எனக்கு எப்பயுமே ஹார்வெஸ்ட் பண்ணி முடித்தோன்னே அவங்கள வந்து ப்ளே பண்ணணும். அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பிளேட் நிறையா ஒரு ஃபுல் ஆஃப் ஹாப்பினஸ்ஸோடு, இதை விட வேறு என்னங்க வேணும்? எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் கடைசியில் இந்த காய்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு happiness. So bye, take care. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.